This is my sweet lifestyle. சில பேர் நான் பட்ஜெட் பிளான் போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்தாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஜாமான் வாங்குறீங்க, கம்மியாக ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் எப்படி ரன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சில பேருக்கு கிண்டலாகவும் சொல்லியிருந்தாங்க, என்னம்மா காமெடி பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இது விளக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். நான் மேக்ஸிமம் வந்து ஆயிரரூவா தான் ஜாமான் வாங்குவேன். இந்த மாதம் வந்து எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆணுச்சு. நான் எப்படி என்னென்ன வாங்கினேன் அப்படின்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சாமி படத்தில் த்ரிஷா சொல்லுவாங்கள்ல, காலேஜ் போயிட்டு வர்றதுக்கு பஸ் பாஸ் இருக்குது, மதியம் சாப்பிட்றதுக்கு தயிர் சாதம் மாவடு இருக்குது, அதை விட காலேஜ் போகிற பொண்ணுக்கு என்ன வேணும்னு கேட்பாங்களே, அதை மாதிரி தான் மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு அங்காடின்னு ஒன்று இருக்குது. அதில் நூறுரூபா காசு கொடுத்தீங்க அப்படின்னா அரிசி ஃப்ரீயாக தந்துடுறாங்க. அதேமாரி துவரம்பருப்பு, சர்க்கரை, டீ தூள், கோதுமை எல்லாமே தந்துடுறாங்க. நீங்கள் ச அரிசி வேணாம் அப்படின்னா கம்மி பண்ணி கூட நீங்கள் கோதுமையை வாங்கிக்கலாம். இப்படி இவ்வளோ இது இருக்கும் போது நமக்கு ஏன் அந்த அளவுக்கு செலவு வரப்போகுது? நான் ரேஷனில் கொடுக்குற எல்லா பொருளையுமே யூஸ் பண்ணுவேன். அதனால வந்து எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. டீ தூளுமே அங்கே கம்மியாக தான் இருக்குது. இங்கே எண்பது ரூபா கொடுத்து வாங்குற டீ தூளை அங்கே இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம். அதனால் ரேஷனில் வந்து மேக்ஸிமம் எல்லா பொருளும் வாங்கியிருப்பேன். அதேமாரி ஒன் இயருக்கான பொருள் உளுந்து, புளி எல்லாமே வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதனால எனக்கு அந்த அளவுக்கு வந்து கடையில் வாங்குறதுக்கு தேவைகள் இருக்காது. அதுமாரி கோதுமையை வந்து நான் கடையில் வாங்கி வச்சுப்பேன் ரேஷன் கடையில். அதை அப்பப்போ வந்து கழுவி க்ளீன் பண்ணிக்கிறது. நான் இந்த மாதம் என்னென்ன மளிகை ஜாமான் வாங்கினேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரெண்டு லிட்ரு ஆயிலு, நான் ரேஷன் கொடுக்குற பாம் ஆயில் யூஸ் பண்ணுறாலும் மூ மாதத்துக்கு மூணு லிட்ரு தேவைப்படும். அதேமாரி நாட்டு சர்க்கரை, தீபத்துக்கு வந்து எண்ணெய், அப்புறம் சூடம் வாங்கிக்கிட்டேன். அதுதான் வந்து சாம்பிராணிலாம் இருக்குது, அதனால அது வாங்கலை. கம்ப்யூட்டர் சாம்பிராணி மட்டும் வாங்கிக்கிட்டேன், அது மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த மிளகாத்தூள் வந்து நான் ரெண்டு மாதம் கிட்ட நான் யூஸ் பண்ணுவேன். ஐம்பது கிராம் வாங்குறதுக்கு பதில் நூறு கிராமாக வாங்கிட்டேன். டாபர் ரெட் பேஸ்ட் எப்படியா இருந்தாலும் ஒ ஒன்றரை மாதம் கிட்ட எங்களுக்கு வரும். ஏன்னா ரெண்டு பேர் தான் யூஸ் பண்ணுறனால வந்து மேக்ஸிமம் அந்த அளவுக்கு செலவாகாது. அதேமாரி கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு பாட்டிலில் வாங்குறத விட இதேமாரி ஒரு ரூபா பேக்கெட்டில் வாங்கிக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மந்த்து ஃபுல்லாகவே வந்துடும். அதிகபட்சம் வந்து நான் இதேமாரி தான் வாங்கிப்பேன். கிளினிக் ப்ளஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பா பாசிப்பருப்பு வந்து எனக்கு இது வந்து ஒன்றரை மாதம் கிட்ட வரும். நான் வந்து கூட்டு மட்டும் தான் வைக்கிறனால அந்த அளவுக்கு பாசிப்பருப்பு தேவைப்படாது. துவரம்பருப்புமே அங்காடியில் வாங்குறதுனால துவரம்பருப்பு தேவைப்படாது. இந்த வாட்டி கடலைப்பருப்பு வாங்கலை, ஏன்னா போன மாதம் லிஸ்ட்டில் வந்து நான் கடலைப்பருப்பு வாங்கியிருந்தேன், அதனால் இந்த மாதம் வாங்கலை. ஒயிட் சன்னா தான் இந்த வாட்டி வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த சன்னாவை யூஸ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் ரெண்டு சோப்பு, மூணு சோப்பு யூஸ் ஆகும். நான் ரெண்டு சோப்பு தான் இந்த வாட்டி வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஒரு சோப்பு இருக்குங்கிறனால வாங்கலை.
இந்த வாட்டி வந்து மலாட்டை பருப்பு வந்து நான் ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். ஆஃப் கேஜி தான் எப்பொழுதும் வாங்குவேன். இந்த வாட்டி ஒன் கேஜி போட்டால் அவங்களும் அப்படியே போட்டுட்டாங்க. அதனால வந்து ஒன் கேஜி வாங்கிட்டேன். இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட வரும். ஏன்னா ஸ்நாக்ஸு கொடுக்கறதுக்கு இந்த மலாட்டை பருப்பையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால எனக்கு வந்து இந்த ஒன் மந்த்து கிட்ட வரும். இந்த மலாட்டை பருப்பில் ப்ரோ ப்ரோட்டீன் நிறையா இருக்கிறனால பசங்களுக்கு தாராளமாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கிராமாவது கொடுக்கலாம். அதேமாரி இதுமாரி சக்தி மசாலாவில் மட்டன் மசாலா, அப்புறம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள் வந்து இருக்குது. இருந்தாலும் வந்து ஃபஸ்ட்டு ஜாமான் வாங்குறனால வந்து மஞ்சத்தூள் தான் போடணுங்கிறதால ஒரு ஐம்பது கிராம் கிட்ட போட்டுக்கிட்டேன். கரம் மசாலா வந்து ஐம்பது கிராம் போடுறதுக்கு பதில் நூறு கிராம் போட்டேன் போல். இது எனக்கு ரெண்டு மாதம் கிட்டேயே வரும். நான் அந்தளவுக்கு வந்து கரம் மசாலாவெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது, மறந்துட்டு போட்டேன். இதுலேயே காசு கொஞ்சம் இடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, சிக்கன் மசாலாவும் வந்து ரெண்டு மாதம் கிட்டே வரும். ரொம்பலாம் நான் வந்து யூஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. பொட்டுக்கடலை வந்து கால் கிலோ வாங்கியிருக்கேன். பொட்டுக்கடலை வந்து அந்தளவுக்கு நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். தேங்காய் சட்னிலாம் வைக்கிறதே கிடையாது. மாதத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி தேங்காய் சட்னி வைப்போம், அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு மாதம் கிட்டேயே வரும். அடிக்கடி தேங்காய் சட்னிலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பொட்டுக்கடலை தாரா வாங்கிக்கலாம். இந்த வாட்டி ரேஷனில் டீ தூள் வாங்காதனால வந்து இங் வாங் இங்கே வாங்கினேன். பார்த்திங்கன்னா இந்த ஒரு டீ தூளே வந்து எண்பத்தி எட்டு ரூபா கிட்ட சொல்லியிருந்தாங்க. தப்பு பண்ணியாச்சு, ஐம்பது ரூபா அதில் இதாக போயிடுச்சு அதிகமாக. அதனால் வந்து இந்த வாட்டி ஊருக்கு போகிறப்ப ரேஷனில் வந்து த டீ தூள் வாங்கிடணும். நான் எப்பொழுதுமே வந்து சோப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு சோப்பு வாங்கினாலே இந்த ஒரு மாதம் ஓடிடும். நான் இந்த வாட்டி வந்து லிக்யூடு வாங்கியிருக்கேன். இது எத்தனை மாதம் வருது அப்படின்ட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பட்டு இந்த லிக்யூடு வந்து ஓகே தான். நான் இப்போ வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வேணால் மாற்றுறப்ப உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பெனாயில் தான் வந்து வீட்டுக்கு வெளியிலலாம் ஊற்றுறதுக்குலாம் வந்து பெனாயில் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதிகபட்சம் காசு அதிகமாக கொடுத்துலாம் நான் வாங்கலாம் இல்லை. இந்த பெனாயிலை வச்சுட்டு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிப்பேன். மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணாலே வீடு நல்லாவே இருக்கும். இந்த வாட்டி தான் வந்து அஸ்வினி ஹேர் ஆயில் வாங்கியிருக்கேன். ரொம்ப முடி கொட்டுதுங்கிறனால வாங்கியிருக்கேன். முன்னாடி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இப்போ இடையில விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டுமே வந்து எழுபத்தஞ்சு ரூபா கிட்ட வந்துச்சு போல். நான் இது வாங்கவே மாட்டேன். அதனால தான் எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வந்துருச்சு. இல்லைனா ஆயிரரூவாலே முடிஞ்சிருக்கும். நான் வேணால் பில்லை வந்து காட்டுறேன், அதில் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இது இதை இதுமாரி தான் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்டாங்க, சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி அரிசி மூட்டைலாம் வாங்குறீங்க இதில் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
அரிசி மூட்டை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. எங்களுக்கு வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அரிசி மூட்டைங்கிறது வாங்குறது. ஒரு மாதத்துக்கு வந்து ஐநூறுரூவா எடுத்து வச்சா கூட மூணு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். அதில் தான் வந்து எங்களோட அரிசி மூட்டையோட விலை வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அப்புறம் இரநூத்தம்பது ரூபா அதுலேயே நிற்கிது. நான் இந்த மாதம் என்னென்ன மளிகை ஜாமான் வாங்கினேன்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஐம்பது பத்து ரூபா, கரம் மசாலா ஐம்பது ரூபா, தனி மிளகாத்தூள் நூறு முப்பத்தி நாலு, பொட்டுக்கடலை ஒரு கால் கிலோ முப்பது, பாசி பருப்பு அரை கிலோ அறுபது, வேர்க்கடலை வந்து நூற்றி முப்பத்தஞ்சு. லூஸில் வாங்கினோம் அப்படின்னா நூறு இருபது ரூபா. அப்போனா எங்களுக்கு வந்து எழுபது ரூபா இதில் நிற்கிது. கொண்டக்கடலை வந்து அரை கிலோ எண்பது ரூபா, ஆயில் ஒரு ரெண்டு லிட்ரு இரநூத்தம்பது ரூபா, டீத்தூள் ஒரு நூறு கிராம் எண்பத்தி எட்டு ரூபா, நாட்டு சர்க்கரை அரை கிலோ நாற்பது, விளக்கேற்றுற எண்ணெய் ஒரு லிட்ரு நூற்றி நாற்பது, சூடம் ஒரு பதினெட்டு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி முப்பத்தஞ்சு, சிந்தால் வந்து ரெண்டு நூறுரூபா, அப்புறம் கிளினிக் ப்ளஸ் ஒரு சரம் பதிமூணு ரூபா, பெனாயில் இருபத்தஞ்சி ரூபா, விம் ஜெல்லு தொண்ணூத்தஞ்சு, அஸ்வினி ஹேர் ஆயில் இந்த வாட்டி வாங்கியிருந்தேன் அது ஒரு எழுபத்தஞ்சி, டாபர் ரெட் பேஸ்ட்டு வந்து ஒரு எழுபது, பூண்டு கால் கிலோ வாங்கியிருந்தேன் அது ஒரு எண்பது. இந்த இப்படி தான் வந்து இந்த மாதம் வாங்கியிருந்தேன். இதில் எக்ஸ்ட்ரா வந்து பலூனு அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் பசங்களுக்கு வாங்கி கொடுத்ததுன்னு பார்த்திங்கன்னா எண்பது ரூபா வந்துருச்சு. இப்படி தான் வந்து நான் பட்ஜெட் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து அதிகபட்சமாக வந்து நிறைய பொருள் வாங்கியிருக்கேன். அதனால தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிட்டு, இல்லைன்னா அதை விட கம்மியாகவே எனக்கு வரும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.